ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கடைசியாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணதுக்கான டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜூன் 6ஆம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆக போகுது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஜூன் 6ஆம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ண அதே டேட்டில் புக்ஸும் கண்டிப்பாக இஷ்யூ பண்ணி ஆகணுன்ட்டு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் உத்தரவும் போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஜூன் 10 தான் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும்னு எதிர்பார்த்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கோடை வெயிலின் தாக்கம் வந்து இப்போ கம்மியாக இருக்கிறதுனால ஜூன் 6ஆம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணலான்ட்டு முடிவெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரேஷன் கடைகள் விஷயமா சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. ரேஷன் பொருட்களாக எடுத்து செல்லக்கூடிய அந்த வெஹிக்கலில் இந்த ஜிபிஎஸ் கருவி பொருத்த தமிழக அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஜிபிஎஸ் கருவிலாம் பொருத்தியாச்சுன்னா வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களை தான் போதா இல்லையா கண்காணிக்க முடியும். வாகனங்கள் செல்லும் நேரமும் அறிய முடியும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அனுமதித்த நேரத்தை விட ரொம்பவே டிலே ஆச்சுன்னா அதற்கான ரீசன் வந்து கேட்டு நடவடிக்கை எடுக்க முடியுமோ சொல்கிறாங்க. ஸோ ரேஷன் பொருட்களை எடுத்து செல்லக்கூடிய எல்லா வாகனத்தையும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே இந்த ஜிபிஎஸ் கருவி பொருத்த போகிறாங்க. நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு குட் நியூஸுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு ஆணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ என்ன ஆணைனா, தமிழ்நாடு அரசில் மத்திய பணி தொகுப்பில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த அலுவலருக்கு அந்த ஊழியருக்கெல்லாம் வீட்டு வாடகை படியை வந்து உயர்த்தி ஆணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 50% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஹெச்ஆர்ஏயும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் ரூல்ஸு. ஸோ மத்திய அரசு ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வாடகை படியை வந்து உயர்த்தியதின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் இப்போ உயர்த்தியிருக்காங்க. 1/4/2024 முதல் முன்தேதியிட்டு ரொக்கமாக இந்த ஹெச்ஆர்ஏ வழங்க தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் புதுசாக பார்த்தீங்கன்னா 6 மருத்துவக் கல்லூரிகளை வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து தேசிய மருத்துவ ஆணையமும் அனுமதி கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி மாவட்டங்களில் முதற்கட்டமாக புதிய மருத்துவ கல்லூரிகள்லாம் அமைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டையில் ரெண்டாவது கட்டமாக புதிய மருத்துவக் கல்லூரிகள்லாம் கட்ட அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் அரசு புற்றுநோய் அரசு மருத்துவமனையை வந்து விரிவாக்கம் செய்யவும் அனுமதி கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம், மகளிர் உரிமைத்தொகை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமைத்தொகை திட்டம் வந்து செயல்பாட்டில் இருக்குது. மக்களவை தேர்தல் முடிவுலாம் வெளியான அப்புறமா புதுசாக வந்து 2 லட்சம் ரேஷன் அட்டைக்கு இந்த மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய ரேஷன் கார்டு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களும் இந்த மகளிர் உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணலான்னு தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ உரிமைத்தொகை பெறுவதற்கு வந்து இந்த ரேஷன் அட்டை தான் பிரதான ஆவணமாக இருக்குது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறும் பெண்கள்லாம் சம்மந்தப்பட்ட அலுவலகம் சென்று இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்களாம். அடுத்த விஷயம் வந்து பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு கம்மியான ரேட்லேயாச்சும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ எதுக்காகனா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு வாட்ஸ்அப் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து க்ரியேட் பண்ண போகிறாங்க. எதுக்காகனா ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய செயல்பாடுகள் குறித்து உடனுக்குடன் வந்து பேரண்ட்ஸ்க்கு அப்டேட் கொடுக்கறதுக்காக இதை பண்ண போகிறாங்க. ஸ்கூலுக்கு வந்து பசங்க கரெக்டாக வராங்களா இல்லையா, லீவ் போட்டாப்போ அதுக்கான இன்டிமேஷன், ஸ்கூலுக்கு வந்துட்டு கட்டடிச்சா அதுக்கான இன்டிமேஷன், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோடைய அகடமிக் மார்க்ஸு என்ன மார்க் எடுக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, இது போன்ற மெசேஜ், இது போன்ற விஷயம்லாம் வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிக்க முடிவெடுத்திருக்காங்க. இதுக்காக பேரண்ட்ஸுக்கு வந்து என்ன பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவுறுத்திருக்காங்கன்னா, ஒரு கம்மியான ரேட்லையாச்சும் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குங்க அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க. அப்போ தான் உங்களோட பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களால் கண்காணிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா பேரண்ட்ஸோடைய மொபைல் நம்பர்லாம் வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 80,36,000 பேரண்ட்ஸோடைய மொபைல் நம்பர்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருக்க மொபைல் நம்பர்லாம் ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே செஞ்சுருவாங்களாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.